அன்பான தமிழ் உறவுகளே, ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணி பற்றி கேட்டிருப்பீர்கள். இந்த காவியம் கற்பனை, வீரியம், காதல், கருணை, துறவு எல்லாவற்றையும் இணைத்து கொண்ட முழுமையான மனித வாழ்க்கை சித்திரம். இன்று நாமோ அந்த காவியத்தின் முதல் அத்தியாயங்களை, சீவகனின் அதிசய பிறப்பும் அவனது கல்வியும் பின்னர் 8 கன்னியருடனான திருமணங்களும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், காவிய உலகுக்குள் நுழைவோம். ஏமாபுரி என்று ஒரு செழிப்பான நாட்டு இருந்தது. அந்த நாட்டை ஆண்டு வந்தவர் மன்னன் சச்சந்தன். அவர் வீரத்தில் சிங்கம், நீதியில் சூரியன் என்று புகழப்பட்டார். ஆனால் ஒரு குறை இருந்தது. அவர் அமைச்சன் கட்டியங்காரனை கண்மூடித்தனமாக நம்பினார். மன்னியின் மனைவி விசையை அழகிலும் கருணையிலும் சிறந்தவள். ஆனால் சச்சந்தன் தேவகன்னிகையான குணமாலையின் அழகில் மயங்கி அவளிடம் அதிகம் நேரம் செலவிடத் தொடங்கினார். இதையே சாதகமாக்கிக் கொண்டு கட்டியங்காரன் அரசை கைப்பற்ற சதி தீட்டினான். இந்த மன்னனை அழித்துவிட்டால் நானே ஆட்சியாளனாக வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒருநாள் சச்சந்தன் குணமாலையுடன் இருந்தபோது எதிர்பாராதவிதமாக கட்டியங்காரன் தாக்கினான். அந்த போரில் சச்சந்தன் உயிரிழந்தார். அப்போது விசையை கர்ப்பிணி. தன் கணவனின் மரணத்தால் வேதனைப்பட்டாலும் இன்னொரு அச்சம். இப்போது கட்டியங்காரன் என்னையும் என் வயிற்றில் உள்ள குழந்தையையும் கொன்றுவிடுவான் என்று. அவள் தப்பிக்க மயன் செய்த மந்திர மயில் வானூர்தியில் ஏறினாள். வானில் பறந்து கொண்டிருந்தபோது பிரசவ வலி வந்தது. அவள் ஒரு வணிகர் குடியிருப்பின் அருகே இறங்கி அங்கேதான் ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். ஆனால் சூழ்நிலை காரணமாக குழந்தையை வளர்க்க முடியவில்லை. ஆகவே அந்த குழந்தையை கண்டுகடன் என்ற வணிகரிடம் ஒப்படைத்தாள். அந்த குழந்தைதான் சீவகன். அதன் அர்த்தம் உயிர் பிழைத்தவன். விசையை பின்னர் துறவரத்தை தழுவினாள். சீவகன் வளர்ந்தபோது அவன் முகத்தில் ஒரு அசாதாரண ஒளி. அறிவிலும் அழகிலும் குணத்திலும் மற்றவர்களை விட மேன்மை பெற்றவன். அவனை குருகுலத்திற்கு அனுப்பியபோது அவன் 64 கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். வாழ்வீச்சு, வில்வித்தை, யானையேற்றம், குதிரையேற்றம், மேலும் இசை, ஓவியம், நடனம், மருத்துவம், ஜோதிடம் எதிலும் வல்லவன். ஆசிரியர்கள் வியந்து, இவன் சாதாரணவனல்ல, ஒரு வீரராகவும் பெரிய அரசனாகவும் பிறந்தவன் என்று புகழ்ந்தனர். சீவகனின் இளமைக்காலம் வந்ததும் அவனது அழகும் வீரமும் அறிவும் பெண்களை ஈர்த்தன. அதனால் காவியத்தில் சொல்லப்பட்டபடி அவன் 8 கன்னியரை மணந்தான். முதல் மனைவி பதுமை. ஒருநாள் வேட்டைக்கு சென்ற சீவகன் விஷம் தீண்டி தவித்திருந்த பதுமையை கண்டான். அவளை தன் மருத்துவ அறிவால் குணப்படுத்தினான். உயிர்காக்கிய நன்றியே காதலாக மாறி அவள் சீவகனை மணந்தாள். இரண்டாம் மனைவி கந்தருவதத்தை. அவள் ஒரு இசை வல்லுனர், என்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற பெருமையோடு வாழ்ந்தவள்.
சீவகன் இசைப்போட்டியில் கலந்து அவளையே வென்றான். அதனால் அவளும் அவனை காதலித்து மணந்தாள். மூன்றாம் மனைவி குணமாலை. ஒரு மதயானை அவளை தாக்கியபோது சீவகன் தன் வீரத்தால் யானையை அடக்கியான். அவளது உயிரை காப்பாற்றியவன் மீது அவளுக்கு காதல் ஏற்பட்டது. பின்னர் திருமணம் நடந்தது. நான்காம் மனைவி கேமசரி. அவள் மல்யுத்த வீராங்கனை. சீவகன் அவளுடன் மல்யுத்தம் போட்டு வென்றான். ஆனால் அவளது வீரத்தை மதித்து அவளை மணந்தான். இதுவரை பார்த்தது சீவகனின் பிறப்பும் கல்வியும் முதல் நால்வருடனான திருமணங்களும். இன்னும் 4 கன்னியர்களின் கதைகள், அரசை மீட்கும் சாகசங்கள் மற்றும் இறுதியில் துறவறம் எல்லாம் பாகம் 2 காத்திருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பாகம் 2 இல் மீண்டும் சந்திப்போம்.